6ஆம் நூற்றாண்டு தமிழ்நாட்டுல சைவ வைணவ சமயங்களை அடக்கி பிற சமயங்கள் வளர ஆரம்பிச்சது. மீண்டும் சிவநெறியை வளர்த்து சைவத்தை நிலைநிறுத்த ஒரு டீம் அசம்பிள் பண்ண வேண்டியிருந்தது. சோழ நாட்டுல இருந்து திருஞான சம்பந்தர், பல்லவ நாட்டுல இருந்து திருநாவுக்கரசர், திருநாவலூர்ல இருந்து சுந்தரர், கடைசியா தான் இந்த டீம்ல வந்து சேர்ந்தாரு பாண்டிய நாட்டுல இருந்து மாணிக்கவாசகர். ஒவ்வொருத்தரும் சிவனை தமிழ்நாட்டோட ஒவ்வொரு கிராமமும் நகரமும் மூல முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்தாங்க. இந்தியா முழுக்க கிளை பரப்பி வேர் பரப்பி வளர்ந்த பக்தி இயக்கத்துக்கு விதை போட்டது இந்த 4 பேர் தான். பூட்டி கிடந்த கோயில்களை திறந்தாங்க, பாழ்பட்ட ஸ்தலங்களை புனரமைச்சாங்க, சிவனரிய நிறுவனாங்க, போன இடமெல்லாம் அதிசயங்களை நிகழ்த்தினாங்க, மீண்டும் சைவத்தை தமிழ்நாட்டுல நிலைநிறுத்தினாங்க. இந்த 4 பேரை நாம சமயக்குறவர்கள் இல்ல நால்வர்கள்னு சொல்லுவோம். இந்த 4 பேர் பத்த வச்ச பக்திங்கிற நெருப்பு தான் கொஞ்சமும் குறையாம இன்னைக்கும் தமிழர்களோட இதயத்துல எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இவங்க தான் நம்மளோட captains, the Avengers, Incredibles and the Fantastic Fours.